Hello guys, welcome to my channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னோட ஸ்மால் இன்ட்ரடக்ஷன். என் பேர் வந்து சுமதி. நான் இப்போ தான் ரீசெண்டாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் நான் வந்து Introduction vlog or you know video பண்ணியிருக்கேன். Because because it took lot of lot of lot of lot of courage. இது மேபி நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஷூட் பண்ணுறனால இருக்கலாம். Because ரொம்ப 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 நர்வஸாக இருக்குது. அண்ட் யூடியூப் என்னென்னா நான் வந்து ரொம்ப வருஷமாக ஓப்பன் பண்ணணும் ஓப்பன் பண்ணணும் ஓப்பன் பண்ணுறேன்னு மைண்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. Because எனக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. And from almost five to six years like corona டைமில், லாக்டவுன் டைமில் வந்து நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் அதை ஓப்பன் பண்ண முடியல. Because thought இருந்தது, பட் எனக்கு தைரியம் வரல. ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு ஏன்னோ அந்த கேமரா யூஸ் பண்ணி நம்ம வந்து பேசணும், அந்த சேனல் நடத்துங்கிற எனக்கு தைரியம் வரல. அப்போ நான் என்ன பண்ணேன்னா லாக்டவுன் டைமில் ஒரு குக்கிங் வீடியோஸ், because எல்லாருமே லாக்டவுனில் வந்து சமைச்சிட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நான் அப்போ வந்து குக்கிங் எல்லாமே பழகிட்டு இருந்த டைமில் வந்து சரி ஓகே இதை எடுத்து போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு குக்கிங் சேனல் வச்சுருந்தேன். எப்பவுமே என்னால் ஃபா அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல. Because lockdown finish ஆச்சு, எனக்கு வந்து ஜாப் கிடச்சிட்டு அண்ட் வேலைக்கு போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்னால் வந்து ஃபாலோ பண்ண முடியல. அண்ட் ஆஃப்டர் that எனக்கு வந்து ஃப்ரீயான டைம் கிடைக்கவே இல்லை. பட் எனக்கு ரெகுலராக நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கணும் வைக்கணும் வைக்கணும் வைக்கணுங்கிற ஒரு தாட் எப்போவுமே இருக்கும். பட் எனக்கு வந்து அந்த ஒரு கரேஜ் வரவே இல்லை. இப்போவுமே இப்போ இப்போவுமே நாங்கள் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணோம். But it's almost one one month ஆக போகுது. பட் இது வரைக்குமே நான் வந்து ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணல. லைக் நாங்கள் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து ரீல்ஸ் மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கோம், சாங்ஸ். பட் எனக்கு மேபி நம்ம வளர வளர நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக ஆகிட்டு போகிறோம் போகிறோமோன்னு எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. ஸோ முன்னாடி வந்து நான் அப்படி கிடையாது, ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட். அண்ட் இப்போ வந்து I feel I'm ரொம்ப நான் ரொம்ப இன்ட்ரோவர்ட் ஆகிட்டு போகிறேன்னு. ஸோ எனக்கு இந்த வீடியோ பண்ணுறது, இந்த கேமரா வச்சு பேசுகிறது எனக்கு நிஜமாவே வரல. ரொம்ப ரொம்ப ஷையாக இருக்குது. இப்போ கூட லைக் ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் கழிச்சு இல்லை வீடியோ போடணுமே. நான் இப்போ லைக் லாட்ஸ் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ தேர்ட்டி ஆகுது. மார்னிங்லேருந்து நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவ்வளோ வீடியோஸ் டிலீட் பண்ணி வரல வரல வேண்டாம் பண்ணலாம் வேண்டாம் பண்ணலாம் வேண்டாம் பண்ணலாம்னு டிசைட் பண்ணி கடைசியாக ஒரு வீடியோ நான் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதை நான் டேரெக்டாக அப்லோட் பண்ண முடியாது. ஸோ அதனால ஒரு குட்டி Introduction video. ஸோ இனிமேல் நம்ம யூடியூப் சேனலில் நான் டெய்லி இல்லைனா ரெகுலராக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். அண்டு இங்கே நீங்கள் வந்து மேக்கப் வீடியோஸ் பார்க்கலாம், பியூட்டி டிப்ஸ் வீடியோஸ் பார்க்கலாம், அண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட குட்டி குட்டி ஹியூமர் வீடியோஸ் பார்க்கலாம். அண்ட் இது வரைக்குமே எனக்கு ஆல்மோஸ்ட் ஒன் மந்த்லேயே it's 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 nine hundred subscribers. And அதுக்குமே நான் ரொம்ப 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 லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். ஒன் மந்தில் நைன் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்னால் நிஜமாவே டச் வுட் டச் வுட் நிஜமாவே டச் வுட். Because நான் வந்து ரொம்ப வருஷமாக இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். But I didn't have any, எனக்கு தைரியம் இல்லை. இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, நம்ம வீடியோஸ் வந்து பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா, இல்லை வந்து நம்ம ஏன்னோ இல்லை நம்மளால் வீடியோ பண்ண முடியுமா, எடிட் பண்ணி போட முடியுமா, இல்லை நம்ம கான்ஸ்டண்ட்டாக இருக்க முடியுமா, இல்லை முடியாது போல் அப்படின்னு எனக்குள்ளேயே நிறைய கொஷின்ஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸோ ஆஃப்டர் ரொம்ப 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 ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். அண்ட் அதில் என்ன போடுறதுன்னு தெரியல. ஸோ நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருந்த வீடியோஸ் வந்து ஒரு சிலது போட்டோம். அதுக்கப்புறம் குட்டி குட்டி கான்டென்ட் வீடியோஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நானும் என்னோடய ஹஸ்பண்ட் சேர்ந்து போட ஆரம்பித்தோம். அண்ட் நான் ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு ஒன் மந்தில் வந்து நைன் ஹண்ட்ரட் ஃபாலோவர்ஸ் வருதுன்னா, ஸோ I thought okay நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ஒன் மந்த்லேயுமே நான் இன்றைக்கி பண்ணலாம் இன்றைக்கி பண்ணலாம் இன்றைக்கி பண்ணலான்னு ட்ரை பண்ணி இன்றைக்கி தான் ஓகே என்னன்னாலும் பரவாயில்ல நம்ம வந்து பண்ணிடுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணது. அண்ட் மார்னிங்லேருந்து ஒரு டூ ஹார்ஸ் ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள்ங்க. டூ ஹார்ஸ் எதுவுமே பண்ணல. டூ ஹார்ஸ் வந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவேன், பார்ப்பேன், இல்லை நல்லா இல்லை டெலீட் பண்ணிடுவேன், ஸ்டார்ட் பண்ணுவேன், ஓகே கரெக்டாக வரல, ஸ்டார்ட் ஸ்டார்டிங்கே வர மாட்டேன், ஸ்டார்டிங் ட்ரபிள்ங்க, ஸ்டார்டிங்கே வரல. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் நான் வந்து ஒரு வீடியோ பண்ணி முடித்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு Introduction video போடலான்னு தான் இந்த video. So please do subscribe my channel, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பேசணுன்னே தெரியல, ஆனால் இவ்வளோ இது பேசிட்டேன். Because இப்போ ஒரு கேமரா முன்னாடி வச்சு நம்ம பேசணும், என்ன பேசணும், தனியாக இருக்கோம், நம்ம யாரை பற்றி பேசுகிறோம், யாரை பற்றி பேசலை, யாரை பற்றி பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோன்னே தெரியாது. ஆனால் நம்ம பேசணும், because நமக்கு வீடியோ வேணும். ஸோ ஏதோ ஒரு இதில் வீடியோ பண்ணியிருக்கேன். லைக் இப்போ இந்த இந்த ரூமில் யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். கேம ஃபோன் இருக்குது, பட் என்னால் வீடியோ பண்ணவே முடியல. ஏன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் சுற்றி நின்று பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். மேபி மேபி நான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ போடுறதுனால அந்த மாதிரி ஃபீல் ஆகுதோ என்னமோன்னு தெரியல. ஸோ புதுசாக யூடியூப் திறந்திருக்க எல்லாருக்குமே all the best, all the best, all the best. Because எனக்கு தெரியுது, எனக்கு ஃபீல் ஆகுது, ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது தான் தெரியுது எவ்வளோ எம்பாரசிங்காக, எவ்வளோ கரேஜ் வேணும் அந்த இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் பண்ணுறதுக்கு. நார்மல் ஒரு ஐடி ஜாப்ல கூட எவ்வளோ ஸ்ட்ரெஸ் வராதுங்க. So please do support our channel. அதுதான், பை.